வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா, வராஹி அம்மனின் ஆஷாட நவராத்திரியில் நம்ம படிக்க வேண்டிய பாடல்கள், அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வராகி அன்னையின் பரிபூர்ண அருளை பெற இதை விட சிறந்த நாட்களை நம்மால் தேர்ந்தெடுக்கவே முடியாது. ஆறாம் தேதி ஏழாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினைந்தாம் தேதி ஏழாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் வரை ஆஷாட நவராத்திரியானது கொண்டாடப்படுகிறது. வராகி பக்தர்களுக்கு இந்த நாள் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நீங்கள் வராகி அன்னையை வழிபாடு செய்பவர்களாக இருந்தாலும் இந்த வழிபாட்டை செய்யலாம். எங்களுடைய வீட்டில் வராஹி அம்மன் திருவுருவப்படம் இல்லை என்பவர்களும் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். நிச்சயம் அந்த அன்னையின் ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். ஆஷாட நவராத்திரி இருக்கக்கூடிய இந்த பத்து நாட்களும் வீடு சுத்தபத்தமாக இருக்க வேண்டும். வீட்டில் வராகி அம்மனின் திருவுருவப்படம் இருந்தால் அதை ஒரு மணப்பலகையில் தனியாக அமர வைத்து விளக்கு ஏற்றி இந்த பாடலை படியுங்கள். இல்லை என்றால் வீட்டில் இருக்கும் அம்மனின் திருவுருவப்படத்திற்கு முன்பாகவே ஒரு விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு இந்த பாடலை படிக்கலாம். இந்த பத்து நாட்களும் காலை மாலை இரு வேளையிலும் அந்த வராகியின் அன்னையின் மனதை நினைத்து கொண்டு உங்களுடைய கஷ்டங்கள் தீர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். வராகி அன்னைக்கு ஒரு டம்ளர் பானக நீராவது நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். இந்த பத்து நாளும் இந்த வராகி அன்னையை மனதில் நினைத்து வழிபாடு செய்தால் என்ன பலன் கிடைக்கும் தெரியுமா? உங்கள் எதிரிகள் தொல்லை நீங்கும். அந்த வராகி தாய் பார்த்து கொள்வாள். எதிரிகள் உங்களை விட்டு தானாகவே விலகி விடுவார்கள். வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி வரும். வாழ்க்கையில் நிரந்தரமாக சந்தோஷமே இல்லை என்பவர்களுக்கு வெற்றி நிரந்தரமாக தங்கும். உடல் உபாதைகள் தீரும். கண் திருஷ்டி விலகும். ஏவல் பில்லி செய்வினை பிரச்சனையிலிருந்து விடுபடுவீர்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வளர்ச்சி அபரிவிதமாக இருக்கும். இந்த இந்த பத்து நாட்கள் நம்ம படிக்க வேண்டிய பாடல் வந்து அபிராமி அந்தாதி. அந்த பாடலை இப்போ நான் உங்களுக்கு சொல்றேன். சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் புல்லும் பரிமள பூங்கொடியே நின்புது மலர்த்தாள் அல்லும் பகலும் தொழுமவர்க்கே அழியா அரசும் செல்லும் தவநெறியும் சிவலோகமும் சித்திக்குமே. இன்னொரு தடவை சொல்றேன். சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் புல்லும் பரிமள பூங்கொடியே நின்புது மலர்த்தாள் அல்லும் பகலும் தொழுமவர்க்கே அழியா அரசும் செல்லும் தவநெறியும் சிவலோகமும் சித்திக்குமே. இந்த பாடலை தினமும் இந்த பத்து நாட்கள் பாடுவது ரொம்ப ரொம்ப சிறந்தது. அபிராமி அந்தாதியில் இருந்து எடுக்கப்பட்ட பாடல் வரிகள் தான் இவை. இந்த பாடலை வராகி அன்னையை நினைத்து மனம் உருகி பாடினாலே வேண்டிய வரங்களை நீங்கள் பெற்றுவிடலாம். எளிமையான தமிழ் வரிகளில் கொடுக்கப்பட்ட இந்த பாடலுக்கு சக்தி மிக மிக அதிகம். பூஜை அறையில் விளக்கு ஏற்ற முடியவில்லை, எந்த பூஜையுமே செய்ய முடியவில்லை என்றாலும் சரி, காலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்து விட்டு இந்த பாடலை ஒரு முறை படியுங்கள். பத்து நாட்களும் தொடர்ந்து வராகி அன்னையை நினைத்து இந்த வழிபாட்டை செய்தாலே போதும், உங்களுக்கு வராகி அன்னையின் அருளும் ஆசியும் முழுமையாக கிடைக்கும். இதோட நான் இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சைடில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்கன்னா நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம், thank you.